Hi guys, welcome to Bhuvana Periyasamy channel. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா வெந்தய குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னே கடாயை வச்சுட்டு கொஞ்சோண்டு வெங் ஒரு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் வந்து சீரகம், அதாவது நல் சீரகம், ரசத்துக்கு போடுவோம் இல்லையா, அந்த சீரகம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவு தான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப வெந்தயம் போட்டால் அதுக்கு ரொம்ப கசக்கு தானே, கசக்கு இல்லையா, அதனால் திட்டமாக ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைன்னா அரை ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம், குழம்புக்கு ஏற்ற மாதிரி. இந்த அளவுக்கு அழகாக பொன்னிறமாக எடுத்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், குட்டி அம்மி தான் இது. இந்த அம்மியில் நல்லா மழை மழை அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது எப்படி அரைக்கணும்னு காட்டுறேன். இந்த அளவுக்கு பவுடராக போட்டு அரைச்சிக்கணும். பாருங்கள், எவ்வளோ நைஸாக இருந்திருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெய் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாமா? ரெண்டு பூண்டு, ரெண்டு சைஸ் பூண்டு எடுத்துக்கிட்டேன். தக்காளி வந்து லைட்டாக மசிச்சு வச்சுருக்கேன். இது எதால் செஞ்சேன்னு சொல்கிறேன். இது வெங்காயம், தேவையான அளவுக்கு வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இது பண்ணோன்னா கிரேவி கணக்கு கிரேவி மாதிரி வரும். எலுமிச்சை சைஸ் புளி வச்சுருக்கேன். இப்போ செய்யல ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் போட்டு ஆல்ரெடி போட்டோம், காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டோம். அது நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம கருவேப்பிலையும் பூண்டும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஓகே, இந்த வெங்காயம் போட்டு நல்லா வதக்குவோம். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி எடுத்து கண்ணாடி பதம் வந்தோடனே லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ பாருங்கள், இந்த அளவு சின்ன சின்னதாக வந்ததுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் நான் எலுமிச்சை சைஸ் கொஞ்சம் பெரிய சைஸ் பிடிச்சி புளி வச்சுக்கிறதுனால தக்காளி வந்து நான் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் புளி கம்மியாக வச்சுட்டு தக்காளி கூட நீங்கள் அதிகமாக வச்சுக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன் தான். இப்போ இதை நல்லா கிண்டி கிளறி விட்டுடலாம். நல்லா சுண்டுட்டோம். தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும், ஏன்னா சின்ன சின்னதாக அது இருக்குல்ல, அதனால் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ நான் வந்து காய் ஒரே ஒரு தம்பிக்கு பிடிக்கணும் பொட்டேட்டோ மட்டும் ரெண்டு ரெண்டே ரெண்டு வச்சுருக்கேன். அது ஆப்ஷன் தான். உங்களுக்கு என்ன என்ன காய் இருக்கோ அதை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் காயே இல்லாமல் கூட அப்படியே அழகாக சூப்பராக கிரேவியுமே செய்யலாம். சரி, தம்பி சாப்பிடுவான்னு தான் நான் அதை போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து மல்லித்தூள் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூன், ஒரு கால் ஸ்பூன் வந்து காரத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகாத்தூளில் வந்து வீட்டில் அரைச்சது வந்து கொஞ்சம் காரம் அதிகம், அதனால் திட்டமாக ஊற்றிக்கினேன். இப்போ புளி கரைச்சி ஊற்றிட்டு தூளெல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம தூள் போட்டுட்டோம். போட்டு வச்சுட்டு அழகாக நம்ம மூடி வச்சிடலாம்.
இது வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். நல்லாயிருக்கு ஆக்சுவலாக. இது காய் கட்டுரு. இது வந்து ஆனியன்லாம் நீங்கள் பொடி பொடியாக பார்த்தீங்களா, நான் கையாலெல்லாம் கட் பண்ணலை. இந்தமாரி ஒன்று வாங்கி தான் நான் கட் பண்ணேன். அழகாக சூப்பராக வந்துச்சு. நீங்கள் பார்த்தீங்களா எவ்வளோ பொடிசு பொடிசாக இருக்குன்னு. இது எப்படி போடணும்னு நாங்கள் காட்டுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபுல்லாகவே போட்டுட்டு காட்டு எப்படி யூஸ் பண்ணலாம் பார்க்குறேன். இங்கே பாருங்களேன், செமையாக இருக்குது. ஒர்த்து தான். ஆனால் இது வந்து ஒன் ஃபிஃப்டி தான். வாங்கலாம், தாராளமாகவே வாங்கலாம். இங்கே பாருங்கள், அதில் வச்சு நான் அழகாக மசிச்ச மாதிரி நம்ம சட்னி கூட அரைக்கலாம் அந்த போல். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது நல்லா கொதிக்கிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த முடிஞ்ச அளவுக்கு இது வந்து கட்டியாக வந்து செஞ்சேன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தண்ணியாக செஞ்சால் வந்து நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி இப்போ இன்னும் நல்லா கொதிச்சிச்சா. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கல வெந்தயம் ஜீரகம் அரைச்சி வச்சல, இந்த மாதிரி லாஸ்ட்டு கொஞ்சம் நேரத்தில் இறக்கிறதுக்கு முன்னாடி தான் நம்ம இதை போடணும். இங்கே பாருங்கள், ஆக்சுவலாக நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் சூப்பராக பிரிஞ்சு வருது. அதுவே இன்னும் கட்டியாகிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இறக்கிடலாம். மல்லித்தூள் போட்டு இறக்கிடுவோம். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாலுமே நம்ம சாப்பிட்டு பார்த்து வேறு லெவலில் இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள். Okay, bye.